பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 43, இறை வார்த்தை 18. முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சியை பற்றி சிந்தியாதிருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். குருத்துவத்தின் வழியாக நான் பெற்றுக்கொண்ட அந்த ஆசீர்வாதத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள். அவர்களும் இறை அழைத்தலை உணர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பணியை செய்வதற்கு தங்களை அர்ப்பணித்து அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற அந்த பணியை அவர்கள் செய்வார்களாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நடந்தவற்றை நீங்கள் மறந்து விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில காரியங்கள் இருக்கலாம், மறக்க முடியாத துயரங்கள் இருக்கலாம், மறக்க முடியாத பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து இருக்கலாம், முற்கால நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்களுடைய உள்ளத்தில் இருந்து உங்களை வாட்டிக்கொண்டு இருக்கலாம். பல வகையான கசப்பு உணர்வுகள் உங்களை மேல் நோக்கி எழுப்பாதபடி எப்பொழுதுமே உங்களை கீழ் நோக்கி தள்ளிக்கொண்டு இருக்கலாம். விழுந்த இடத்தில் இருந்து எழுந்து நடக்க முடியாதபடி பழைய காரியங்களை நினைத்து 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 நீங்கள் மனவேதனையோடு இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நடந்தவற்றை நீ மறக்க வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நடந்த சோகங்களை மறப்பது எப்படி என்பதை நாம் இந்த நாளிலே அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு துக்கமான காரியம் இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை வாட்டிக்கொண்டே இருக்கும். சில நேரங்களிலே நம்மளுடைய கணவர் செய்த தவறாக இருக்கலாம், அல்லது மனைவி செய்த தவறாக இருக்கலாம். நம்மோடு பழகி, நம்மோடு உறவாடி, நம்மோடு நடந்த நம்முடைய நண்பர்கள் நமக்கு செய்த துரோகங்களாக இருக்கலாம். அவை எல்லாவற்றையும் நாம் மறக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் புதிய நாள் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே புதிய புதிய நாட்களையும் புதிய அனுபவங்களையும் ஆண்டவர் நமக்கு தருகின்றார்.
இந்த உலகத்தில் நாம் பிறந்தோம் என்றால் நாம் ஒரு நாள் மரித்து போவோம். சில பேர் இளைய வயதிலே மரித்து போய் விடுவார்கள். சில பேர் குழந்தை பருவத்திலே மரித்து போய் விடுவார்கள். சில பேர் 70-80 ஆண்டுகள் வாழ்ந்து இந்த உலகத்திலே விட்டு கடந்து செல்வார்கள். ஒரு மனிதர் நமக்கு உதவி செய்து நம்மோடு பழகி நம்மோடு இருந்தவர்களை நாம் இழந்து விட்டோமே என்றால் அந்த நிகழ்ச்சிகளை நம்மால் மறக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், இறப்பும் பிறப்பும் கடவுளுடைய கரத்தில் இருக்கின்றன. அதை அவர்தான் முடிவு செய்ய வேண்டும். நாம் வாழக்கூடிய நாட்களிலே நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்து நாம் கடவுளுக்கு உகந்த செயல்களை செய்து கடவுளுக்கு பிரியமான காரியங்களில் ஈடுபட்டு அவர் நமக்கு விட்டு சென்ற எல்லா கட்டளைகளையும் கடைபிடித்து ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழும் பொழுதுதான் ஆண்டவர் எல்லாவற்றையும் புதியதாக்கி தருகின்றார். நம்மால் எதையும் புதியதாக்க முடியாது. எனவே தான் நீங்கள் வாசித்து பாருங்கள், திருவழிப்பாடு 21வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதோ நான் சகலத்தையும் புதியதாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவர் தரக்கூடிய அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு மறு வாழ்வுக்கு கடந்து செல்லக்கூடிய ஒரு அன்பு பிள்ளைகளாக, அன்பு கண்மணிகளாக நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு சுட்டி காண்பிக்கின்றார். முற்கால நிகழ்ச்சிகளை நாம் சிந்தித்தோமே என்றால், நடந்து முடிந்த காரியங்களை சிந்தித்தோமே என்றால் நாம் ஒரு மனநோயாளியாக மாறுகின்றோம். இந்த காலகட்டங்களில் நாம் பார்க்கின்றோம், அநேக பேர் மன நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு விட்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையுமே நாம் அறிந்து புரிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த நாட்கள் எல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவே புதிய புதிய அனுபவங்களை தருகின்றார். எனவே அவரோடு ஒன்றித்திருந்து அவரோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். விடுதலை பயணம் 34வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். 1000 தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர், கொடுமையையும் குற்றங்களையும் பாவத்தையும் மன்னிப்பவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒருவேளை நீங்களும் கொடுமைகளை செய்திருக்கலாம், குற்றங்களை புரிந்திருக்கலாம், பாவங்களை செய்திருக்கலாம், மற்றவர்களை மன்னிக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை மன்னித்திருக்கிறார் என்றால் நீங்களும் மற்றவர்களை மன்னிக்கும் பொழுதுதான் அந்த நடந்த காரியங்களை மறக்க முடியும். பிரியமானவர்களே, மன்னிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவையிலே எல்லோரையும் மன்னித்தார், எல்லோரையும் ஏற்றுக்கொண்டார், எல்லோரையுமே அவர் கடவுளுடைய பாதையில் வழி நடத்தினார். அவர் வழியாக விண்ணகத்தின் கதவு நமக்காக திறக்கப்பட்டு இருக்கின்றது. எனவே நடந்த காரியங்களை நாம் மறந்து புதிய அனுபவத்திற்குள் கடந்து செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுதுதான் நம்மோடு ஆண்டவர் நடப்பதை பார்க்க முடியும். இணை சட்டம் 9வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். சுட்டெரிக்கும் நெருப்பை போன்றும் உங்களை வழி நடத்தி செல்பவர் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே என்பதை அறிந்து கொள்ளுங்கள். சுட்டெரிக்கும் நெருப்பை போல நம்மை நடத்தியவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே இந்த நாட்களிலே அவரை நாம் அறிந்து புரிந்து கொண்டு நாம் வாழ்ந்தோமே என்றால் நாம் மற்றவர்களையும் யார் யாரெல்லாம் கஷ்டத்திலும் இருளிலும் இருக்கிறார்களோ, வேதனையிலும் துக்கத்திலும் இருக்கிறார்களோ, கண்ணீரிலும் கவலையிலும் இருக்கிறார்களோ அவர்களை நாம் நடத்த முடியும். நாமும் மகிழ்ச்சியோடும் அமைதியோடும் வாழ முடியும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் கொடுத்த இந்த அருள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக, ஆண்டவரே எனக்கு பழையதை மறக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை தாரும், புதிய நாளிலே புதிய ஆற்றலோடு வாழக்கூடிய அந்த பலத்தையும் வல்லமையும் தாரும் என்று சொல்லி சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி உருக்கமாக நாம் மன்றாடுவோம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாட்களிலே நடந்தவற்றை மறந்து புதிய அனுபவத்தை பெற்றுக்கொண்டு புதியதாய் பிறக்கப்பட்ட ஒரு பிள்ளைகளைப் போல வாழ வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களோடு பேசி இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எசாயா 43வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையில் நாங்கள் வாசிக்கின்றோமே, இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் இந்த வார்த்தையை விசுவசிக்கின்றோம். நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் நடந்த அனைத்து பழைய செயல்களை மறந்து நல்லதொரு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு மற்றவருடைய குற்றங்களையும் மற்றவர்கள் செய்த கொடுமையான காரியங்களையும் மறந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய் உமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யோசுவாவோடு கூட இருந்து வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்தை அவருக்கு கொடுத்தீரே. அதே போல் தகப்பனே, எங்களுக்காக வாக்களிக்கப்பட்டு இருக்கக்கூடிய புதிய எருசலேமை காணக்கூடிய ஒரு ஆற்றலையும் வல்லமையும் கொடுப்பீராக.
எந்த சூழ்நிலையிலும் தகப்பனே நாங்கள் கலக்கமுறாதபடி என் ஆண்டவரை மட்டுமே நம்பி அச்சத்தோடும் பயத்தோடும் வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். இந்த நேரத்திலே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களோடு இருந்து புதிய அனுபவத்தை தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, பழையவற்றை மறந்து புதிய காரியங்களை செய்வோம். புதிய அனுபவத்தோடு புதிய நாளை ஆரம்பிப்போம். ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களோடு இருப்பதாக. இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.